உங்களுக்கு நிம்மதி உண்டாக்குவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வசனம் என்னன்னா, அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும். நம்ம எல்லாருக்குமே என்ன நேரிடணும்? சமயம், தேவனுடைய டைமு நேரிடணும், தேவ செயல் நேரிடணும். இந்த ரெண்டும் நமக்கு நம் வாழ்க்கையில் நேரிட வேண்டும். தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் என் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு, காலம் வந்துடுச்சு, இதுதான் கரெக்ட் டைம். என் பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலை, கொடுக்க வேண்டிய டைம் இதுதான். தேவ செயல் இது, நான் செய்ய வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டி கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. என் பிள்ளைங்களுக்கு வீடு கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. நல்ல வியாபாரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் என் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு, காலம் வந்துடுச்சு, இதுதான் கரெக்ட் டைமு அப்படின்னு தேவன் சொல்றாரு. இயேசு வந்து முந்தியும் செய்ய மாட்டாரு, பிந்தியும் செய்ய மாட்டாருங்க. கரெக்ட் டைம் செய்வாங்க. ஓகேங்களா? அதனால கவலைப்படாதீங்க. பா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பயங்கரமா சம்பாதிச்சிட்டாங்க, நான் இன்னும் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கேன் வேலை கிடைக்காம. தேவன் சொல்றாங்க, நான் என் பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய டைம் இதுதான், கரெக்ட் டைம் தான், இதுதான் என் கரெக்ட் டைம், நான் கரெக்டாக கொடுத்துருவேன். முந்தியும் கொடுக்க மாட்டேன், பிந்தியும் கொடுக்க மாட்டேன்றாங்க. சீக்கிரமாவும் கொடுத்துட மாட்டேன், பிந்தியும் லேட்டாகவும் கொடுக்க மாட்டேன். இதுதான் என் டைம். நான் உங்களுக்கு குழந்தை கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு, வீடு கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு, பணம் செழிப்பு கொடுக்க வேண்டிய டைம் வந்துச்சுன்றாங்க. சந்தோஷமாங்க, வாங்கிக்கோங்க. தேவன் அதுக்கு தான் வந்திருக்காங்க இன்னைக்கு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு, என் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும், அதுக்காக உங்க வீட்டுக்கு வராரு, டைம் வந்துருச்சு, நான் இதெல்லாம் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்றாங்க. வாங்கிக்கோங்க. இவ்வளோ நாள் அதானே கவலைப்பட்டீங்க, என்னங்க இது, இவ்வளோ நாள் ஆகி வேலை கிடைக்கல, இவ்வளோ நாள் ஆகி குழந்தை கிடைக்கல, இவ்வளோ நாள் ஆகி நான் வறுமையில இருக்கேன்றீங்களா? அவருடைய டைம் வந்துருச்சு, எல்லாம் செய்து கொடுப்பார். நீங்க பாருங்களேன், யோவான் இரண்டாம் அதிகாரத்துல பாருங்க. அதாவது தேவனுடைய டைம் வந்தாதான் செய்வார். இன்னைக்கு தேவனுடைய நேரம் வந்துருச்சு, அவர் கொடுக்க போறாரு. இந்த வசனத்துல உங்க வசனங்களை பாருங்களேன். யோவான் இரண்டு மூன்று மற்றும் நான்கு. திராட்சரச குறைவு பட்டபோது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார். அதற்கு இயேசு, பெண்ணே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. இயேசு வந்து அவர் நேரம் வந்தாதான் செய்வார், இல்லைன்னா அவர் செய்ய மாட்டார். அது வரைக்கும் காத்துட்டு இருப்பார். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலையை கரெக்டான டைம்ல கொடுத்துருவார். அந்த கல்யாணத்துல ஏசுடைய அம்மாவே வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க, ஐயோ பாவம் கல்யாண வீட்டுல கிரேப் ஜூஸ் நீ நீ சீக்கிரமா அற்புதம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு அவங்க அம்மாவே ரெக்கமெண்ட் பண்றாங்க. நம்மளும் எத்தனையோ பாஸ்டர் கிட்ட போய் ஓடி ஓடி ப்ரேயர் பண்றோம்ல, எத்தனையோ ஊழியக்காரங்க கிட்ட லெட்டர் எழுதி எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு எல்லார்கிட்டயும் பின்ன போய் நிக்கிறோம். ஆனா ஏசுக்கு டைம் இருக்கு. இந்த டைம்ல தான் நான் அற்புதம் செய்வேன், இந்த டைம்ல தான் நான் என் பிள்ளைங்களுக்கு சுகத்தை கொடுப்பேன் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் டைம் வச்சிருக்காரு. அந்த நேரம் இன்றைக்கு வந்துருச்சு, அதனால உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க பாருங்களேன், அவங்க அம்மாவே ரெக்கமெண்ட் பண்ணா கூட கொடுக்கல. ஏய் இது இது வந்து இது என்னுடைய நேரமே இல்லைம்மா, நீங்க என்னம்மா இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்பனா ஏசு யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருக்கு எப்ப செய்யணும் அந்த நேரம் காலம் உங்களுக்குன்னு வரும்போது தான் கொடுப்பார். அப்ப அந்த காலம் வந்துருச்சுன்றாரு, அதனால வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அதனால நீங்க கவலைப்படாதீங்க. தேவன் கொடுக்க வேண்டிய காலம் நேரம் இன்னைக்கு வந்துருச்சு. அவர் உங்களுக்கு கொடுப்பார், செய்து கொடுப்பார், ஓகேங்களா? முந்தியும் செய்ய மாட்டார், பிந்தியும் செய்ய மாட்டார். கரெக்டான டைம்ல உங்களை செய்து ஆசீர்வாதமா வச்சுப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, பா உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. பா நீங்க சொல்றீங்க இன்னைக்கு என் டைம் வந்துருச்சு, என் பிள்ளைங்களுக்கு நான் வேலை கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு, நான் கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு, நான் என் பிள்ளைங்களை செழிப்பா வைக்க வேண்டிய டைம் வந்துருச்சு, இதுதான் என் நேரம், இதுதான் என் வேலை வந்து விட்டதுன்னு சொல்றீங்க. பா எல்லாத்தையும் செய்து கொடுத்துருங்கப்பா. பா நீங்க முந்தியும் செய்ய மாட்டீங்க, பிந்தியும் செய்ய மாட்டீங்க, கரெக்டான டைம் செய்வீங்க. உங்க பிள்ளைங்களை ஆசீர்வாதமா வச்சுப்பீங்க. நன்றி. உங்க பிள்ளைங்களுக்கு யார் இருக்காப்பா? பா தயவு செய்து பத்திரமா பார்த்துக்கோங்கப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக சாமி. நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல பிடிச்சி தள்ளிடுவீங்க. நீங்க தள்ளி விட்டா கூட நாங்க போக மாட்டோம் நரகத்துக்கு. அது தீ எரிகிற இடம், அக்கினி எரிகிற இடம். அந்த இடத்துலலாம் எங்களால வாழ முடியாது. இங்கேயே பாவத்தை கழுவி புதிய பூமிக்குள்ள அனுப்புங்கப்பா, பரலோகத்துக்குள்ள அனுப்புங்கப்பா. எங்களையே நாங்க ஒப்படைக்கிறோம். நல்லா பாவத்தை கழுவுங்க பா. இந்த பூமிக்கு நீங்க ரெண்டாவது தடவை போறீங்க, வரப்போறீங்க, அதுக்காக காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்பா. பா அந்த ஒரு நொடி புதிய உடம்பு கொடுக்க போறீங்க, உங்களுக்கு ஒப்பாக இருக்கும் அந்த உடம்பு. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல நாங்களே பறந்து வந்து உங்களை பார்க்க வருவோம் பா. தயவு செய்து அந்த தருணத்தை நாங்க விட்டுடக்கூடாது. எங்க வாழ்க்கையில இருந்து நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. உதவி செய்யுங்கப்பா. நன்றி ராஜா. சோத்திரம் அப்பா. அப்பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. இந்த பூமியில ஆயிரம் வருடம் நீங்க அரசாட்சி செய்ய போறீங்க பா. அந்த காலகட்டத்திலையும் நீங்க எங்க வா- எங்களை கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.